ஒரு இருபத்தி ஏழு ஏக்கருங்க. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான தென்னந்தோப்புன்னு சேல்ஸ்க்கு வந்து இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து உடுமலைப்பேட்டை டவுனுக்கு பக்கத்தில் தானுங்க இருக்குது. மொத்தம் வந்து ஆயிரத்து அறுநூத்தம்பது மரம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம், வயசு பதினேழுங்க. ஒரு வெட்டுக்கே வந்து இருபத்தஞ்சு வண்டி தேங்காய் வெட்டிட்டு இருக்கிறாங்க. நல்ல அருமையான காப்புங்க. எல்லா மரங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தானுங்க, கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான பராமரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான தோப்புங்க இது வந்துட்டு. இந்த தோட்டத்துக்கு வந்து மொத்தம் மூணு கிணறு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு மொதல் கிணறு, அது இல்லாமல் ரெண்டு கிணறு இருக்குது. இந்த தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி எப்படி இவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்துருக்குன்னு கேட்குறீங்களா? உடுமலைப்பேட்டை டவுனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரு கிணறு ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த கிணத்துலேருந்து தண்ணி வந்து இந்த தோட்டத்துக்கு வந்துருக்குங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்க மாதிரி ஒரு ஏரியா. எப்பவுமே இந்த காட்டுக்கு தண்ணி சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ட்ரையே ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் இது வந்துட்டு. மரங்களுக்கு ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக கட்டி நல்லா தண்ணி விட்டு ப்ராப்பராக பராமரிக்கிறாங்க. எல்லா மரங்களும் சொட்டு நீர் தான் பாயுதுங்க எல்லாமே. தோட்டத்துக்கு வந்து எழுபது ஹெச்பியில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ் பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் எழுபது எழுபது ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு ஏக்கருக்கு சமாளிக்க அப்படியே. தோட்டத்தில் மொத்தம் ஒரு ஆறு போர் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு போர் தான். எதுவுமே ட்ரைன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே இடமே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். இது வந்து தோட்டத்தோட ஜலமூலியில் ஒரு கிணறுங்க. தண்ணி பார்த்துக்கோங்க, இதுலேயும் நல்லா இருக்குது. ஃபுல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங் போர்டு கட்டியிருக்கிறாங்க. நம்ம தோட்டத்தை கிழக்கோடு பார்த்தீங்கன்னா ஓட ஓடை ஓடைன்னு இருக்கும். இந்த ஓடையில் வந்து தண்ணியெல்லாம் வந்து ஒரு மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாக நிறைஞ்சு போயிடும். அப்படியே கிணத்துக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி வந்துருமாக்கு. இந்த கிணத்து ஒட்டியே தான் பக்கத்தில் வந்து அப்படியே குளமாட்டு வெட்டி வெட்டி வச்சிருக்கிறாங்க. தோட்டத்தோட காப்பு மெயின்டெனன்ஸ் பற்றி குறைய சொல்ல முடியாது. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறது மட்டும். எல்லாமே கொத்து கொத்த மரத்தில் ஃபுல்லாமே ஜம்முன்னு காய்ச்சி கிடக்குது எல்லாமே. அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் இது வந்துட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து மூணாவது கிணறுங்க. மூணாவது கிணத்துலையும் வந்து தண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மூணாவது கிணத்தை ஒட்டியும் வந்து அப்படியே பக்கத்தில் வந்து குளம். தண்ணி வந்து மழை வந்துச்சு அப்படின்னா அப்படியே ஒரு மூணு கிணறு வந்து நிறைஞ்சு போயிடும். அந்தளவுக்கு வந்து தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு செழிப்பான ஒரு ஏரியாங்க. எந்த தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, ஈச்சங்கொத்து மாதிரி வந்து காய்ச்சி கிடக்கு அப்படியே வந்துட்டு. காப்புக்கு வந்து தோட்டத்தில் குறையே சொல்ல முடியாதுங்க. பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.